Hi guys, this is Divsh Diaries. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு டைட்டில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், மசினகுடியில் வந்து நைட் ட்ரிப் நீங்கள் போயிருக்கீங்களா, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றது யாராவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இது ரொம்ப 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 புதுசு, அதே மாதிரி வந்து ரொம்ப பயமாகவும் இருந்தது. ஸோ இங்கே நைட் ட்ரிப்லாம் அங்கே அலோவ் கிடையாது. அங்கே லோக்கலில் எனக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க, ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு எங்களை கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு, ஈவினிங் ஆகிட்டு. ஸோ அப்போது நாங்கள் ரிட்டன் வரும்போது தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். பார்க்கவே பயங்கரமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள் நீங்கள் இந்த வீடியோவை. ஸோ எந்த அளவுக்கு நான் பயந்தேன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ கா நாங்கள் வந்து ஈவினிங் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு போய் சாப்பிட்லான்னு முடிவு எடுத்து, சரி வேண்டாம் நைட்டு தான் டின்னர் சாப்பிடணுமே, கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கே முட்டை bonda and black tea order பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்போ நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சது தான். ஸோ பாருங்கள், எவ்வளோ வந்து பார்க்க பயமாக இருக்குல்ல. எனக்கெலாம் ரொம்பவே அள்ளு விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் எனக்கு அன்னைக்கு இருந்தது. ஏதாவது நடுவில் வந்துருமோ, யானை வந்துருமோ, புலி வந்துருமோ, இந்த மாதிரி கரடி ஏதாவது வந்துருமோ இப்படின்றது தான் என்னோடய ஃபுல் தாட்டுமே. பின்னாடி உட்காந்துட்டேன், இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ நான் நினச்ச மாதிரியே யானையை பார்த்தேங்க. அந்த வீடியோ வரும் பின்னாடி. ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ திகிலாக இருக்குது அப்படின்னு நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல தான் எனக்கு அந்த அள்ளு விட்ட மொமெண்ட் அப்படின்றது நடந்தது. இங்கே பார்த்தீங்களா யானையை? இது வந்து என்ன என்கிட்ட அங்கே லோக்கல்காரங்க அப்படிங்கிறதுனால எனக்கு சொன்னாங்க. ஸோ இந்த யானைகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், வயசான யானைங்கன்னா எதுவுமே பண்ணாது, இது வந்து இந்த மாதிரியான யானைகள்லாம் வந்து சீண்ட வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ ரொம்பவே பயமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நான் வேறு விண்டோ சீட் கிட்ட வேறு உட்காந்துருந்தேன்னா, அண்ணா சீக்கிரம் போங்கண்ணா சீக்கிரம் போங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னேன். இங்கே பக்கத்தில் இருக்க யானை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க கொஞ்சம் ஸ்லோவாகவே வண்டி ரன் பண்ணாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பயம். அண்ணா ப்ளீஸ் நான் போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்து போனது. பார்க்கவே பயங்கரமாக இருக்குல்ல. டைரெக்டாக பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக அந்த ஃபீலை என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து இருந்தது. இங்கே பாருங்கள், அந்த நைட் டைமில் ஒரு உருவம் தெரியுது அப்படி தான் இருந்துச்சு. சீரியஸ்லி வந்துட்டு நான் கீழே குமிஞ்சிட்டு எழுந்திரிக்கவே இல்லை. அந்த வீடியோவில் தான் எப்படி இருந்ததுன்னே நான் பார்த்தேன்.
அப்படியே ஒரு பயத்தோடையே எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம். அப்பாடா நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோமேன்ற ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு இருந்தது. ஸோ ஃபஸ்ட் இது போய் பரோட்டா அண்டு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டோம். நாங்கள் நினச்ச மாதிரி ஃபுட்டும் அங்கே அமையல. ஸோ இதே மாதிரி கண்டினியூ நிறைய வீடியோ வரும் மசினகுடி ரிலேட்டடாக. ஸோ கண்டினியூ வாட்ச் பண்ண.